அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
கண் திருஷ்டி அப்படிங்கிறது சின்ன பிள்ளையில குழந்தைங்களுக்கு ஒரு கருப்பு மையம் வைப்பாங்க, திருஷ்டி பற்ற போகுது அப்படின்னு.
ஆமாம், திருஷ்டி போட்டு
பெரிய நபர்களுக்கும் திருஷ்டி அப்படின்னு ஏற்படுமா? அது பிரச்சனை ஏற்படுத்துங்களா ஐயா?
மனிதர்களுடைய முகங்களை வந்து படிக்க முடியல இப்பெல்லாம். யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள்னு தீர்மானிக்கவே முடியல. அப்போது இந்த கண் திருஷ்டிங்கிறது அதோடைய ஒரு பகுதி தான். நம்மளுடைய உயரம் வந்து சிலருக்கு வந்து பொறாமை தரத்தான் செய்யும். நீங்க நினைக்கலாம் நாம ஒன்றும் அப்படி பெரிய ஆளா இல்லையன்ட்டு. உங்களுடைய வளர்ச்சியை யாரோ ஒருவர் பொறாமையோடு இந்த இடத்த நாம அடைய முடியலன்னு பார்த்துக்கிட்டு இருக்க கூடும்.
அவரோட இடத்த நம்ம பிடிச்சிக்கல.
பிடிச்சக்கல அந்த இடத்துக்கு நம்ம வர முடியல, இவன்லாம் வந்துட்டானே யாரோ ஒருத்தர் உங்களை பார்த்து பொறாமைப்படத்தான் செய்வார். பிரபஞ்சமோ இல்லை இந்த அண்டமோ சராசரமோ கடவுளோ யாரோ ஒருத்தன் இவனுக்கு இது கொடுக்கணும்டா, இவனுக்கு இது தகுதி தான் கொடுத்துருக்கான், அதை அனுபவிச்சுட்டு இருக்கான். கஷ்டமோ நஷ்டமோ பரிசோ அன்போ வாழ்க்கையோ ஒரு பிரம்மாண்டமோ எது எல்லாத்துக்குமே கடவுள் தான் காரணம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நாமே காரணம், அவன்கிட்ட பிச்சை.
பிறர்
இந்த கான்செப்டுக்குள்ள வந்துட்டீங்கன்னா பொறாமை மேல வராது. கழிவுகள் வெளியேறும் போது உடம்பு வலிக்குது இல்லையா, உங்க karma வெளியேறும் போது உடம்பு வலிக்கும்.
ஆ
அப்படி ஒரு ஸ்தலம் உங்க ஊர்ல கிடைச்சிருச்சு, நீங்க எதிர்ச்சியா ஒரு கோயிலுக்கு போனீங்க, உடம்பெல்லாம் வலிக்குது, இத்தனைக்கு பெருமாள் கோயில் தாங்கன்னா அந்த பெருமாள் கோயில் தான் உங்க karma கழிக்கக்கூடிய கோயில், அடிக்கடி அங்க போங்க.
சரண்டர் ஆயிடுங்க.
இதை விட சூட்சும ரகசியம் சொல்ல முடியுமா சாமி?
ம்
சில உறவுகள் இருப்பாங்க சார், நீங்க என்ன வாழ்ந்தாலும் அவங்களுக்கு பிடிக்காது சார். அவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா, நீங்க கடைசி வரைக்கும் தாழ்ந்தே இருக்கணும், அவங்க உங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. விநாயகர் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு போங்க, செதறு தேங்காய் உடைங்க, தலையை சுத்தி செதறு தேங்காய் உடைங்க, உங்க குடும்பத்தை அத்தனை karma வும் அத்தனை கண் திருஷ்டியும் தூள் தூளா உடைஞ்சு நாசமா போயிடும்.
தலையை சுற்றி உடப்பாங்க,
இப்போ யாரும் சாம்பிராணி போடுறதே இல்லை சாமி.
நெருப்பு வச்சு கறி மூட்டி.
கொஞ்சம் கஷ்டம் தான் அது. At least take some effort. உங்களுக்காக தான் பண்றீங்க. சாதாரணமாக ஒரு சாம்பிராணி போடுங்க. இந்த சாம்பிராணி புகைக்கு உங்களுடைய கண் திருஷ்டியை, உங்களுடைய வீட்டில் இருக்கிற தீய விஷயங்களை வெளியேற்றக்கூடிய வல்லமை உண்டு.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். உடலுக்கு ஆரோக்கியம், மனதிற்கு மகிழ்ச்சி, பொருளாதாரத்தில் பெரிய ஏற்றம் இல்லைனாலும் இறக்கமாயிடாமல் தடை இல்லாமல் நார்மலாக இருந்தால் போதும். இதுதான் நிறைய பேர் கேட்குறது. ஒன்று இருந்தால் ஒன்று இல்லைங்கிற மாதிரி, நல்லா காசு இருக்குங்க, உடம்பு வியாதிங்க, பொருள் தனிக்கும் ஹாஸ்பிட்டலில் போய் உட்காந்துருக்குறேன், குடும்ப பிரச்சனையில் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, எனக்கு வர வேண்டிய காசு இன்னும் வரலங்க, இது மாதிரி சொல்கிறவங்க நிறைய ஆயிட்டாங்க. எல்லாத்துக்கும் பின்னணியில் பிளானட்ஸ் இருக்குது, கிரகங்கள் தான் இருக்குது. எதை எப்போ எப்படி சரி பண்ணணும்னு நிறைய விளக்கங்கள் சொல்லி வருகிறார் ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்கள். உள்நாடு மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளும் பயணிக்கிறார், நிறைய பேரை சந்திக்கிறார். நேர்களை சந்திப்பதற்காக நம் நிலையத்தில் காத்திருக்கிறார். அவரை வணங்கி வரவேற்போம். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம் ஐயா. வணக்கம். அதான் நான் ஆன்மீக நேயர்களுக்கு நான் அன்பான வணக்கங்கள்.
மகிழ்ச்சி உங்களுடைய நேரத்தை எங்களுக்கு தந்தமைக்கு.
நன்றி நன்றி.
இந்த நேரத்தில் நான் ஒருத்தருக்கு தான் பலன் சொல்லலாம். ஆதனில் பதிவு செஞ்சால் எத்தனையோ ஆயிரம் பேர் போய் சேரட்டுன்ட்டு நிறைய விஷயங்கள் நீங்கள் தேடின விஷயங்களை எங்களுக்கு ஈஸியாக கொடுத்துறீங்க. உங்கள் மூலியமாக கிடைச்ச அனுபவங்களையும் பகிர்ந்துக்கிறீங்க.
ஓகே ஓகே.
எல்லா காலத்துலேயும் நம்ப முடியாத ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, இப்போ சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சியெல்லாம் நம்புகிறாங்க. அது பிளானட் வந்து இந்த சைடில் போகுது, பின்ன ரிவர்ஸில் வருது, என்னென்னமோ சொல்லி புரிய வச்சுட்டாங்க. இந்த கண் திஷ்டி அப்படிங்கிறது சின்ன பிள்ளையில குழந்தைங்களுக்கு ஒரு கருப்பு மையம் வைப்பாங்க, திஷ்டி பற்ற போகுது அப்படின்னு.
ஆமாம், திருஷ்டி போட்டு.
நார்த்தில் பார்த்தீங்கன்னா காலில் வைக்கிறாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பழக்கங்கள் உண்டு. அது கூட பரவாயில்ல, ஈர்க்குது, டக்குன்னு அழகாக இருக்குதுன்னு சொன்னால் பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் அழுவ ஆரம்பிச்சிரும், திஷ்டியாக தான் இருக்குன்னு சொல்லி சுற்றி போடுவாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
எல்லாம் பெரிய நபர்களுக்கும் திருஷ்டி அப்படின்னு ஏற்படுமா? அது பிரச்சனை ஏற்படுத்துங்களா ஐயா?
நிச்சயமா இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது
ம் ம்
வயது வித்தியாசம் இல்லாமல் தொடர்ந்து பல்வேறு தரப்பினருக்கும் அந்த கண் திருஷ்டிங்கிறது, அந்த கண் திருஷ்டியை இவங்க வாங்கிக்கூடிய அளவுக்கு வீக்கான ஒரு ஆளாக இருப்பாங்க.
ஓ, வீக்கானவங்களை தான் அதை அட்டாக் பண்ணும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு வைரல் வைரஸ் மாதிரி தான் அதுவும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். காய்ச்சல் வந்து அது அந்த எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறது தான் காய்ச்சல் வருது.
ஆமாம்.
அந்த கண் திருஷ்டியை வந்து குழந்தைங்க அனுபவிக்கிறதுனா அவங்க அப்போ தான் பட்டிங்காக அப்படியே டெண்டராக இருப்பாங்க இல்லையா?
ஆ,
ரெண்டாவது, மனித மனம் அப்படிங்கிறது இன்னொருத்தனை பார்த்து பொறாமை கொள்ள செய்யக்கூடியது தான். மனம் பண்பட்டு இருந்தால் பொறாமை வராது,
அதனால தான் வள்ளலார் எழுதிட்டார், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலாமைன்ட்டார்.
பேசாதேன்னு சொல்ல. ஆமாம், பண்பட்ட மனிதர்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறோம். ஸோ அதனால் ஒரு சக மனிதனுடைய வளர்ச்சியோ, ஒரு சக மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அன்பளிப்போ பொறுத்துக்க முடியாமல், நான் எனக்கு ஒரு கண்ணு போனாலும் எதிரிக்கு ரெண்டு கண்ணு போகணும்னு நினைக்கிறவங்க தான் கேட்குறாங்க.
பொறுத்துக்க முடியல. ஆனால் இவ்வளவும் பக்கத்துல இருந்து சிரிச்சுக்கிட்டே தான் பண்ணுவான், மனசில் என்ன நினைக்குன்னு தெரியாது.
ஆமாம், அதுதானே இங்கே சூட்சுமம்.
ஆ
இவங்க தான் வன்மத்தை கொட்டுறாங்கன்றது தெரியாமல் அப்படியே சிரிச்சு மணிக்கே இருப்பாங்க. மனம் திறந்து பேசுபவர்கள், கோபப்படுவார்கள், இவங்க எல்லாரையும் நம்பிடலாம் சார்.
ம்
அமைதியாக உள்ள உள்ளே உள்ள அனலை வச்சுக்கிட்டு சிரித்து பேசுகிறவங்க தான் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. மனிதர்களுடைய முகங்களை வந்து படிக்க முடியல இப்போல்லாம். யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள்னு நம்மளால் அதை தீர்மானிக்கவே முடியல.
ம்
அப்போது இந்த கண் திருஷ்டிங்கிறது அதோடைய ஒரு பகுதி தான்.
ம்
நம்மை நாமே தற்காத்து கொள்ளக்கூடிய அமைப்பில் தான் நம்ம இருக்கோம்.
ம்
இன்னொரு கேள்வியும் இது எழாமல் எழாமல் இல்லை.
ம்
சார், நான் உழைக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் நல்லா இருக்கேன், நான் கார் வாங்குறேன், நான் வீடு வாங்குறேன், நான் என் ஒய்ஃபை கூப்பிட்டு வெளில போகிறேன், என் குழந்தைங்க நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்கிறேன். அப்போது அவன் வந்து யாரோ ஒருத்தன் கண் வைக்கும்போது அது எப்படி சார் என்னை பாதிக்குது?
ம்
இப்போ அப்போ என் உழைப்புக்கு என்ன சார் மரியாதை? நான் நல்லாவே இருக்கக்கூடாதா? நாங்கள் வந்து வெளியில் வந்து எங்களுடைய வளர்ச்சியை காட்டக்கூடாதா? நாங்கள் குடிசை வீட்டிலேருந்து இன்றைக்கி நாங்கள் கோபுர வீடு கட்டக்கூடாதா அப்படின்னா எஸ், எல்லாம் குடிசையிலேருந்து நீங்கள் கோபுரத்துக்கு போகிறீங்கன்னா உங்கள் உழைப்பும் இல்லை உங்களுடைய கிரகமும் உங்களோட நேரமும் நல்லா இருக்குது, ரைட், ஓகே,
எல்லாருடைய எண்ணமே அடுத்த கட்ட முடிவு தானே, வளர்ச்சி தான் இருக்கும்.
வளர்ச்சியை நோக்கி தான் இருப்போம். இல்லை நாங்கள் இது வந்து சில பேர் சார் நாங்கள் யாருக்கும் எதுவும் பண்ணலையே சார், நாங்கள் ஆட்டமாக ஆடலையே சார், எங்களுக்கே சார் இது நடக்கணும் அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? மற்றவர்கள் உங்களை பார்த்து பொறாமை கொள்கிறார்கள் என்பதை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். யாரோ சார் அவருடைய உழைப்புக்கு அவர் கிடைச்ச அன்பு அவர் பரிசு சார்னு யாரும் சொல்ல போகிறாங்களா? கிடையாது. உங்கள் உழைப்புக்கு கிடைச்ச பரிசுங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சமீபத்தில் கூட தனுஷ் அவர்கள் சொன்னார், நான் இன்னைக்கு போயஸ் கார்டனில் வீடு கட்டிட்டேன்னு எல்லாரும் சொல்கிறாங்க, நான் இருபத்தி மூன்று வருடம் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து நான் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கேன், ரெண்டாயிரத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து நடிச்சுக்கிட்டு இருக்கேன், அத்தனை வருடத்துலேருந்து நடிச்சிருக்கக்கூடிய எனக்கு நானே கொடுத்துக்கிட்ட கிஃப்ட் தான் இந்த போயஸ் கார்டன் வீடுன்னு சொன்னார் இல்லையா? ஒவ்வொருத்தருடைய வளர்ச்சியும் அப்படி தான் சார். ஒரு ரொம்ப சாதாரண நிலைமையில இருந்தவர் திடீர்னு ஒரு நல்ல நிலைமைக்கு வராருன்னா அதுக்கு பின்னாடி அவர் எத்தனை வலி, வேதனைகள், அவமானங்கள், அசிங்கங்கள், ஒரு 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 துச்சமாக பார் பார்த்த பார்வைகள் எத்தனை இருக்கும் சார்.
ம்.
உங்களை திட்ட வேணாம் சார், ஒரு ஒரு அலட்சியமாக ஒரு பார்வை பார்த்தாலே போதும், நம்ம உடஞ்சி போயிடுவோம். அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு தான் அந்த வலி வேதனை தெரியும். ஒரு இடத்துல நீங்கள் கூனி குறுகி உட்கார்ந்தது, மற்றவங்க உங்களை பார்க்குற விதம், இதெல்லாம் பார்த்து தான் வந்து வெகுண்டு எழுந்து தான் ஒருத்தர் வந்து பெரிய அளவில் முன்னேறி வர்றது. அப்படி முன்னேறி வரும்போது நான் ஏன்டா காரில் போகக்கூடாது, நான் ஏன்டா ஒரு நல்ல இடத்துக்கு போகக்கூடாது, நான் ஏன் ஒரு காஸ்ட்லியான ஹோட்டலுக்கு போகக்கூடாது, இதை பார்த்து அவன் கண்ணு வச்சா வச்சுட்டு போகிறான் அப்படின்னு தான் தோணும்.
ம்.
ஹேவிங் செட் that, இப்போது உங்கள் உழைப்புக்கு கிடைத்த பரிசாக நீங்கள் ஒன்று அடைஞ்சிட்டீங்க அப்படிங்கிறப்போ எப்போ நம்ம வெற்றி அடைகிறோமோ அப்போ தான் நம்ம ரொம்ப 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 கவனமாக இருக்கணும்.
ம்.
நம்ம வெற்றி எதோடைய பலன் அப்படிங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும்.
ம்.
நம்ம கூடவே இருந்த சொந்தக்காரனுக்கு கூட அவன் கஷ்டப்பட்டானே அப்போ நம்ம அவனை ஏளனமாக பார்த்தோமே, அப்போல்லாம் நம்ம அவனை அசிங்கப்படுத்தணுமேன்றது தெரியாது.
ம்.
இன்றைக்கி அவன் உயர்ந்துட்டான், இன்றைக்கி அவன் நல்லா இருக்கான், இன்றைக்கி அவன் புகழடைஞ்சிட்டான்னொன்னே அவங்களால தாங்கிக்க முடியாது. இதுதான் மனித இயல்பு. நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்து வீட்டுக்காரங்களுக்குலாம் இப்போ நீங்கள் என்னவா இருக்கீங்கன்றதை மட்டும்தான் அவங்க பார்வைக்கு தெரியுமே தவிர இதற்கு பின்னாடி நீங்கள் எத்தனை வலி, வேதனைகள், ரணங்கள், எத்தனை இழப்புகளை அனுபவிச்சிங்கன்னு யாருக்கும் தெரிய போகிறதில்ல. இந்த பேருண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த கண் திருஷ்டியிலேருந்து எப்படி தப்பிச்சுக்கிறதுன்றதுக்கான முனைப்புகள் நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. என்னை மட்டும் ஏன் சார் பார்க்குறாங்க, நான் என்ன சார் பண்ணேன் அப்படின்ற கேள்வியே வராது. ஸோ முதல் விஷயம், கண் திருஷ்டிங்கிறது இருக்குது, உண்மை.
ம். ம்.
குழந்தைகளுக்கு ஆரம்ப முன்னோர்கள் முட்டாள்கள் இல்லை.
ம்.
ஒரு ஒரு பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ வீட்டில் ஒரு குழந்தை செல்வம் வந்திருக்கு அப்படின்னாலே எல்லாருடைய கைகளும் படும். வர்றவங்க போகிறவங்களாம் எந்த மனநிலையில் அந்த குழந்தையை தூக்குறாங்கன்னு தெரியாது. கொஞ்சி தூக்குற மாதிரியே இருக்கும். ஆ, இவங்க வீட்டு வம்சம் தலைச்சிருச்சே, இவங்களுக்கு ஒரு பிள்ளை பிறந்துருச்சே, நம்ம வீட்டில் பிள்ளை இல்லை, இப்படி எதை வேணா நினைக்கலாம்.
ம். பெண் பிள்ளை இல்லாதவனுக்கு பெண் பிள்ளையை பார்த்தானே ஏக்கம்.
ஏக்க ஆண் பிள்ளைல
வரா தங்கமாக ஒரு பொ பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சு, ஆம்பளை பிள்ளை தானே காப்பாற்றுறதுக்கு ஆம்பளை பிள்ளை இருக்கிறான்.
எங்கள் ஊர்களெல்லாம் வந்து இன்றைக்கும் பெண் பிள்ளைக்கு தான் அதிக மரியாதை.
ஆ.
பெண் பிள்ளை பிறந்தா மகாலட்சுமி பிறந்ததாக நாங்கள் கருதுவோம். ஸோ எங்கள் வீடுகள்லையுமே பெண் பிள்ளைகளுக்கு தான் அதீத அன்பும் அதீத ம மரியாதையும் கொடுப்பாங்க. ஆண் பிள்ளைகளை வந்து ரெண்டாம் இடமா தான் வச்சுருப்பாங்க. நம்மெல்லாம் அந்த ஒரு ஊருக்காரங்கன்றனால அந்த அவங்களுக்கு தெரியும்,
ஆ, அதெல்லாம் சொல்லுவாங்களே, இந்த உலகில் பாதி பேர் ஆண்கள், மீதி பேர் பெண்கள் பெற்றெடுத்தவங்க. பா பெண்களாக இருந்தாலும் பாக்கி ஆட்கள்லாம் பெண்களால் பெறப்பட்டவர்கள்னு சொல்லிவிடுவாங்க.
பெற்ற பெண்கள் பெற்றெடுத்தவர்கள். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ அப்போது அந்த குழந்தைகளுக்கு அப்போவே வந்து அவங்க வந்து பெரியவர்கள் வந்து கண் திருஷ்டிக்கு திருஷ்டி போட்டு வச்சிடுறாங்க இல்லையா?
அந்த மாதிரி திருஷ்டி சுற்றியும் போடுவாங்க. செவ்வாய் வழியில் சாயங்காலம் திருஷ்டி சுற்றி போடுவாங்க.
This is சார், நீங்கள் எந்த நிலையில வேணால் இருக்கலாம், உங்களுக்கு உங்கள் நிலை சாதாரணமாக தெரியும். இதை நான் இந்த இடத்துல பதிவு பண்ண பார்க்குறேன்.
ம்
சார் நம்மளை பார்த்து கண்ணு வைக்கிறதுக்கு என்ன சார் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்க வீட்டில் உடம்பு சரியில்லாமல் போகும், அவங்க வீட்டில் பொருள் வந்து சேதப்படும். நீங்கள் முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஐம்பது கோடி ஒருத்தர் வச்சிருப்பார் சார்.
ம்
அவர் தன்னை தாழ்மையாக நினச்சிக்குவார். ஏன்டா ஐம்பது கோடி தாங்க இருக்குது, என் சொந்தக்காரன் இரநூறு கோடி வச்சுருக்காங்க அப்படின்வாங்க. ஸோ நீ ஐம்பது கோடி வச்சிருக்க, பத்து கோடி வச்சிருக்க, இல்லை பத்து லட்சம் வச்சிருக்க, உனக்கும் கீழே இருப்பவர் கோடி. ஸோ நமக்கு கடவுள் ஏதோ நல்ல விஷயம் பண்ணியிருக்கிறான், நம்ம இந்த பூமியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், இதற்கே கண்படும். நீங்கள் இயல்பாக இருப்பீங்க, உங்களுடைய உயரம் உங்களுக்கு தெரியாது.
ம்
ஆஞ்சநேயருக்கு தன் பலம் தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி தான் நம்ம எல்லாருமே நம்ம எதை சாதிச்சிருக்கோம், கடவுள் நமக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்காரு, நாம் என்னவா இருக்கோன்றது நமக்கு தெரியறது இல்லை.
ம் ம்
நாம் எல்லோருமே நம்மிடமிருந்து மறந்துட்டு வேற ஒன்றை யோசிச்சு பயணப்பட்டுக்கிட்டே இருப்போம். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ நம்ம நல்லா இருக்கோம்ன்றது யாரும் உணர்றதே இல்லை சார்.
ம்
நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் நம்ம இன்னும் அச்சீவ் பண்ணணும், இன்னும் அச்சீவ் பண்ணணும் ஓடிட்டு இருக்கும்போது நாம் இப்போ இருக்கிற நிலைமையை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறதே இல்லை.
ம்
என் தங்கை அடிக்கடி சொல்லுவாள், நீ வந்து முன்னைக்கு இப்போ நல்லா இருக்க, முன்னைக்கு உன்னை உன்னை யாருக்கும் தெரியாது, இப்போ உலகத்தில் இது அப்படிங்கிறப்ப அவள் சொல்லிகிட்டே இருப்பாள். நான் சொல்லுவேன், எல்லார்ட்டையும் எனக்கு பாடம் கற்றுக்கிறேன்னு, இதுக்கு நீ கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருன்னு சொல்லுவாங்க. என் தங்கை என் தங்கை சொல்லுவாள், நீ டெய்லி சாமி கும்பிடும்போது என்னை இத்தனை பேருக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கியே, இத்தனை பேருக்கு எனக்கு தெரியுதே, இதெல்லாம் நீ போட்ட பிச்சை, நன்றி அப்படின்னு முதல்ல சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ
அன்றிலிருந்து நான் சொல்ல ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு நீங்கள் ஒரு இடத்துல இருக்கிறீங்க, நான் ஒரு இடத்துல இருக்கேன், தம்பி ஒரு இடத்துல இருக்கிறார். இப்போ நம்ம எல்லாரும் ஏதோ ஒரு கடவுளுக்கு போட்ட பிச்சையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோன்றப்ப கடவுளுக்கு நன்றி சொல்லணும். இந்த நம்மளுடைய உயரம் வந்து சிலருக்கு வந்து பொறாமை தரத்தான் செய்யும்.
ம்
நீங்கள் நினைக்கலாம் நாம ஒன்றும் அப்படி பெரிய ஆளாக இல்லையேன்ட்டு. உங்களுடைய வளர்ச்சியை யாரோ ஒருவர் பொறாமையோடு இந்த இடத்த நாம அடைய முடியலன்னு பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடும்.
அவரோட இடத்த நம்ம பிடிச்சிக்கலல்ல.
பிடிச்சக்கல அந்த இடத்துக்கு நம்ம வர முடியல, இவன்லாம் வந்துட்டானே யாரோ ஒருத்தர் உங்களை பார்த்து பொறாமைப்படத்தான் செய்வார்
ம் ம் எனக்கு எல்லா தகுதியும் இருக்குது, நான் இதுவாக இருக்கேன், ஒன்றுமே தகுதியில் அவர் கடகடன்னு வந்துட்டார்.
அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. உங்களுக்கு ஒன்றும் தகுதி இல்லைன்ட்டு.
எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தவனுக்கு தான் தெரியும்.
சாமி உங்களுக்கு எந்த தகுதி இல்லைன்னு இன்னொருத்தர் நினைக்கலாம், அது உண்மை இல்லை. கடவுளுக்கு மிஞ்சின நீதிபதி உண்டா அந்த உலகத்தில்?
ம்
கடவுளுக்கு மிஞ்சின தராசு உண்டா? சாமி உங்கள் பார்வையில் ஒருத்தர் வந்து திறமையற்றவராகவோ இல்லை அதற்கு தகுதியற்றவராகவோ உங்கள் பார்வைக்கு தெரியலாம்.
ம்
மேலிருந்து ஒன்று ஒருவன் இயக்கி கொண்டிருக்கிறார். பிரபஞ்சமோ இல்லை இந்த அண்டமோ சராசரமோ கடவுளோ யாரோ ஒருத்தன் இவனுக்கு இதை கொடுக்கணும்டா, இவனுக்கு இது தகுதி தான் கொடுத்துருக்கான், அதை அனுபவிச்சுட்டு இருக்கான்.
ம் ம்
கஷ்டமோ நஷ்டமோ பரிசோ அன்போ வாழ்க்கையோ ஒரு பிரம்மாண்டமோ எது எல்லாத்துக்குமே கடவுள் தான் காரணம்.
தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நாமே காரணம் அவனிட்ட பிச்சை.
பிறர் வாரா.
இந்த கான்செப்டுக்குள்ள வந்துட்டீங்கன்னா பொறாமை மேலே வராது. அட்லீஸ்ட் மாற்றம் உங்கள்கிட்ட இருந்து வரட்டும். இப்போ நான் என்ன சொல்கிறேன், கண் திருஷ்டின்றது உண்மை.
ம்.
நீங்கள் எந்த நிலைமையில வேணா இருந்துக்குங்க, உங்கள் கண் திருஷ்டியை போக்கிக்கிறது நீங்கள் ஸ்டெப்ஸ் எடுத்து தான் ஆகணும்.
ம். ம்.
நான் இவ்வளோ பெரிய வீடு கட்டினா தான் சார் கண் திருஷ்டி படுன்றது கிடையாது.
ம்.
நீங்கள் ஒரு வாடகை வீட்டில் கூட இருங்க, ம் வாடகை வந்து பத்தாயிரம் கொடுக்குற அளவுக்கு இவங்க நல்லா இருக்காங்களே அப்படின்னு நினைப்பாங்க.
ம். <laughs>
நாம் அந்த பத்தாயிரத்தை கஷ்டப்பட்டு கொடுத்துட்ருப்போம். நமக்கு வீட்டில் அஞ்சாறு பேர் இருப்பாங்க, அதனால இந்த பத்தாயிரம் வீட்டுக்கு போயிருப்போம்.
அவங்களுக்காக நம்ம வாழ்ந்து தான் ஆகணுமா? மறைச்சிட்டு தான் வாழணுமா?
தற்காப்பு தானே சாமி.
ஆ.
தன் மனிதர்கள் இப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா சாமி, இப்போது ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு மிருகங்கள் இருக்குது அப்படின்னா மிருகங்களுக்கு அஞ்சு அறிவு தானே. நான் ஆறு அறிவு படைத்த மனிதன் சொல்லிட்டு போக முடியுமா? அது ஐந்து அறிவு படைத்த மிருகம். உனக்கு நீ அதற்கு இரை அப்படிங்கிறப்ப உனக்கு ஆறு அறிவு இருந்தால் கூட நீ அதை விட மிக உயர்ந்த அனிமல். நாம் மனுஷனும் அனிமல் தான், ஆனாலும் சாதுர்த்தியமாக நடந்துக்கணும்.
சாதுர்த்தியமாக நடந்துக்கணும்.
சிங்கம் தானே, என்ன சிங்கத்துக்கு எனக்கு இருக்க அறிவு சிங்கத்துக்கு இருக்குமான்னா, சிங்கத்துக்கு அறிவு இல்லைப்பா, அதுக்கு அறிவு தின்றோம், பலம் மட்டும்தான் இருக்கு.
பலம் மட்டும்தான் இருக்குது. மூர்க்கத்தனமாக இது.
ஆனால் ஊரும் பாம்புக்கு பயப்படலையா? நம்ம பல்லிக்கு பயப்படுற ஆட்கள் தான் நம்ம.
ஆ. இல்லை, வீட்டை விட்டு வெளியில் வந்தாலே நாலு பேர் நாலு சொல்ல தான் செய்வாங்க. இவன் யாருன்னு தெரியுமா?
ஆம்,
இவன் எப்படி இருந்தான்னு தெரியுமா?
இவன்லாம் அப்படி இருந்தவன். இன்னைக்கு
அதுக்காகவா நம்ம வாழ முடியும்? நம்ம நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து தான் ஆகணும்.
நம்ம வாழிய வாழ்க்கையில் நாம் எந்த குறைபாடும் பண்ண தேவையில்லை சாமி.
ம்.
ஆனால் சில சில சின்ன சின்ன பரிகாரம் நான் சொல்கிறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சென்னையில் முண்டக்கண்ணி அம்மன் ஒரு கோயில் இருக்குது.
ம்.
ராகு ஸ்தலங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து கண் திருஷ்டி எடுக்கக்கூடிய ஸ்தலங்கள் தான்.
எனக்கு
சென்னையை வந்து ஒரு உதாரணமாக தான் சொல்கிறேன். நிறையா வெளியூர் அன்பர்கள் வந்து கோச்சுக்கிறாங்க, நீங்கள் சென்னை கோயில்களே சொல்கிறீங்க. நம்ம நான் வந்து ராகு ஸ்தலங்கள் சொல்கிறது உக்ரமான பெண் தெய்வங்களை சொல்கிறேன்.
ம்.
காளி, பத்ரகாளி, வனபத்ரகாளி, மாசாணி, அது துர்க்கை அம்மன், பிரத்யங்கரா, வாராகி, இப்படி உங்கள் ஊரில் இந்த ஸ்தலங்கள் கோயில்கள் எங்கே இருந்தாலும் அவை எல்லாமே கண் திருஷ்டியை கழிக்கக்கூடிய ஸ்தலங்கள் தான்.
துர்கை. ம். ம்.
அங்காள பரமேஸ்வரி, ஐயோ மேல்மலையில் அங்காள பரமேஸ்வரி நீங்கள் போயிட்டு வாங்க.
ம். ம்.
இன்னொரு சூட்சும ரகசியம் சொல்கிறேன், எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கை கால்லாம் வலிச்சு அப்படியே நீங்கள் சாஞ்சு படுத்துடுறீங்களோ உங்கள் karma கழிஞ்சிச்சுன்னு அர்த்தம். இப்போ கூட நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்க, எந்த ஒரு டேப்லெட் வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து உடம்புல உடம்பு காய்ச்சல் வருது, வேர்வை வருது, டிசென்ட்ரி போகுதோ, உங்கள் அந்த மாத்திரை ஏற்றுக்குச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு கழிவு வெளியேறுது.
வெளியேறுது. ஆ.
கழிவுகள் வெளியேறும் போது உடம்பு வலிக்குது இல்லையா?
ம்.
உங்கள் karma வெளியேறும்போது உடம்பு வலிக்கும்.
ஆ.
அப்படி ஒரு ஸ்தலம் உங்கள் ஊரில் கிடச்சிருச்சு, நீங்கள் எதிர்ச்சியாக ஒரு கோயிலுக்கு போனீங்க, உடம்பெல்லாம் வலிக்குது, இத்தனைக்கு பெருமாள் கோயில் தாங்கன்னா அந்த பெருமாள் கோயில் தான் உங்கள் karma கழிக்கக்கூடிய கோயிலை, அடிக்கடி போங்க.
சரண்டர் ஆகிடுங்க.
இதை விட சூட்சும ரகசியம் சொல்ல முடியுமா சாமி?
ம். ம்.
அப்போ ஒரு உதாரணமாக சொல்கிறேன், சென்னையில் மயிலாப்பூரில் முண்டக்கண்ணி அம்மன் இருக்குது.
முண்டகன்னியம்மன் சொல்லுவாங்க. ம்.
அந்த முண்டக்கண்ணி அம்மன் கோயிலுக்கு ஒரு செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ போங்க. போயிட்டு வந்தீங்கனாலே நல்ல டிஃப்ரென்ஸ் கிடைக்கும்.
ம்.
எலுமிச்சம்பழம் கொடுப்பாங்க, தீர்த்தம் கொடுப்பாங்க, வேப்பிலை தான் அங்கே வந்து பிரசாதமாக கொடுப்பாங்க. அப்படி அந்த அந்த இடத்துக்குன்னு ஒரு பவர் இருக்குது சாமி.
ம்.
அப்போது இது இது வந்து சென்னையில் இருக்கிற ஒரு உதாரண கோயில் தான்.
ம்.
நீங்கள் சென்னை வந்தீங்கன்னா போகலாம், சென்னை மக்கள் பயன்படுத்திக்கலாம். அது உங்கள் உங்கள் ஊர்களில் வந்து உக்கிரமான காளி கோயில்கள் இருக்கும்.
புராதனமான கோயிலாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஆமாம், பழமையான கோயில்.
அந்த பழமை.
இப்போ முண்டகணியில் பழமையான கோயில், மதுரையில் பாண்டி முனீஸ்வரன் கோயில் இருக்குது.
ஆ. ம்.
அப்போ ஆண் உக்கிரமான ஆண் தெய்வங்கள் உக்கிரமாக இருப்பாங்க.
ஆ.
இவங்க எல்லாருமே இந்த கண் திருஷ்டியை போக்கி விட்ருவாங்க. கருப்பசாமி, ஆமாம், எலுமிச்சை மாலை சாத்தி அப்படி அப்படி கம்பீரமாக நிற்பாங்க.
எலுமிச்சம்பழத்துக்கெல்லாம் எங்கெல்லாம் ரிலேட் இருக்கோ அங்கெல்லாம் திருஷ்டி குறையும். ம்.
அவங்க உக்கிரமாக இருப்பாங்க இல்லையா, அந்த உக்கிரமூர்த்திகள் எல்லாருமே வந்து உங்கள் கண் திருஷ்டியை கழிச்சு போடுவாங்க.
நம்ம மேலே ஆடுறாத காளி வந்துடும்.
இதை விட ஈஸி ஈஸி ஒன்று சொல்லட்டுமா?
ம்.
இது இது வந்து ச யூனிவர்சல்.
ம்.
விநாயகர் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு போங்க, செதறு தேங்காய் உடைங்க,
ம். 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 தலையை சுற்றி உடைப்பாங்க.
தலையை சுற்றி செதறு தேங்காய் உடைங்க, உங்கள் குடும்பத்தை அத்தனை karma வும் அத்தனை கண் திருஷ்டியும் தூள் தூளாக உடஞ்சி சா நாசமாக போயிடும். பிள்ளையார்பட்டி போங்க சாமி, வியாழக்கிழமை பிள்ளையார்பட்டி போங்க.
ஆ.
அப்பா பிள்ளையாரப்பா, மூத்த கடவுளே, முதற் கடவுளே, என் பிள்ளை குட்டிகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுது, நான் வந்து சாதாரணமாக தான் இருக்கேன், நான் பெருசாக ஒன்று வாழ்ந்துடல, ஆனாலும் கண் திருஷ்டியாக இருக்கும் போல பயமாக இருக்குது, யார் எந்த கொல்லி கண்ணு என்ன கண்ணு என்ன பட்டு ப பத்திருந்தாலும் நீ தான் போக்கணும்னு சொல்லி அந்த ஆளை வணங்கி ஒரு செதறதங்க அடிங்க.
ஆனால் காயை வச்சுக்கிட்டே கோயிலை சுற்றி வந்து வெளியில் உடைக்கிறது நல்லது போல இருக்குது.
ஆமாம் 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 ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கையில் வச்சுக்கிட்டே நம்ம பிரார்த்தனை கடவுளை பார்த்துட்டு வெளியில் வந்து உடைச்சிடணும் அது.
இன்னொரு பணிவான கருத்து சாமி, நிறைய ஜோதிடர்கள் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க, ஆனால் அது எல்லாத்தையும் கேட்டுக்கங்க.
ம்.
அந்த ஸ்தலத்துக்கு போங்க, எந்த கோயிலாக வேணா இருக்கட்டும், அங்கே இருக்க பூசாரி இருப்பார் இல்லையா, அவர் சொல்கிறது தான்.
ஆ. அவர் என்ன சொல்கிறார்? முறைகள் சொல்லுவார்ல.
சார் நான் அந்த யூடியூப்ல பார்த்தேன், நானாவே இருந்தாலும் நான் சொன்னதாகவே இருந்தாலும் கேட்டுக்கங்க.
ம். ஓகே.
கேட்டுக்கிட்டு அங்கே போய் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னு கையில் பிடிச்சி உடைக்கலாமா இல்லை என்னன்னா பூசாரிட்ட கேளுங்க, they will guide you.
நான் வந்துட்டு கண் திருஷ்டிக்கு வந்திருக்கேன், உங்கள் கோயிலில் முறை என்ன?
கண்டு என்ன முறை அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்ல போகிறாங்க. இன்னொன்று சொல்கிறேன், எந்த ஒரு கோயிலோட பூசாரியும் நீங்கள் மகிழ்விச்சிங்கன்னா அதை விட பெரிய பரிகாரமே இல்லைங்க சாமி. அவங்க ஒன்றும் உங்களுக்கு கட்டுக்கட்டாக பணம் கேட்கல, ஒரு ஐம்பதோ நூறோ
அவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு சந்தோஷப்படுற அளவுக்கு ஒரு தொகையை கொடுத்துருவாங்க.
ஆ போகும்போது ஒரு வேட்டி துண்டு எடுத்துகிட்டு போங்க.
ஆ, அது பெரிய லெவலில் பேசுவார்.
ஐயா வச்சுக்கோங்கய்யா. முதல்ல எந்த புரோகிதரும் எந்த அர்ச்சகரும் எந்த பூசாரியும் உடனே வாங்க மாட்டாங்க. எதுக்கு நீங்கள் தரீங்க? ஐயா என் சந்தோஷம், ஊர்லேருந்து வந்திருக்கேன், நீங்கள் சர்வீஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒரு வேட்டி துண்டு தானே, என்ன ஆகிட போகுது, வாங்கிக்கோங்க அப்படின்னு நீங்கள் அப்படி அன்பும் பரிவும் பாசமாக கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த அந்த இன்டென்ஷன் தெரிஞ்சிடும்.
கடவுளுக்கு சர்வீஸ் பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, துப்புரவு செய்கிறவங்க, அந்த நாதஸ்வரம் வாசிக்கிறவங்களாம் கொடுக்குற பெரிய மாற்றங்கள் வரும்னு சொல்லியிருக்கீங்க நீங்கள்.
ம் ஆமாம். ஐயோ ஐயா, ஒருத்தர் வந்து கோயிலில் உட்காந்து ஒரு இசைக்கலைஞர் வந்து நாதஸ்வரம் வாசிக்கிறாருன்னா அவர்லாம் வந்து கடவுளின் வரம் பெற்ற பிள்ளை,
ம்.
கலை கலையரசியுடைய பிள்ளை சார்.
சந்தோஷப்படுத்துகிறாருல கடவுளை.
அவங்க அப்படியே சந்தோஷமா வாங்கிக்குவாங்க அதை. அவங்க அந்த புத்தாடை உடுத்தும் போது குருவுக்கு செஞ்ச கா காணிக்கையாக நீங்கள் அதை செயல்படும் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். அப்போ உக்ரமான கோயில்களுக்கு போய் நீங்கள் செதறதங்க உடைங்க, விநாயகருக்கு போய் செதறதங்க உடைங்க, தூள் தூளாக போயிடும். அப்போ பிள்ளையார்பட்டிக்கு அடிக்கடி போங்க.
ஜாதகம் காட்டி கொடுக்குமா அவங்க உங்களுக்கு கண் திருஷ்டி இருக்குன்றத ஜாதகம் சொல்லுமா?
ஐயா நூற்றுக்கு நூறு சதவீதம் நூற்றுக்கு இரநூறு சதவீதம் காட்டி கொடுக்கும்.
ம். ஆ.
சில கிரகச்சேர்க்கைகள் இருக்குது. அப்போ என்ன ஆகும்னா, அந்த வீட்டில் குறிப்பிட்ட இந்த நபர் தான் கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டிருப்பாருன்னு சொல்லிட முடியும். ஜாதகர் தான் கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டிருக்குன்ற அவசியம் இல்லை.
அவர் கூட இருக்கிற ஒருத்தர்.
சரி, எங்கள் வீட்டில் வந்து ஏதோ ஒரு அமானுஷ்யமாக இருக்குது சார், எல்லாமே ரொம்ப கஷ்டப்படுறோம், ஆஸ்பத்திரி செலவு பண்ணிக்கிட்டே இருக்கோம், யாருக்கு கண் திருஷ்டி பட்டிருக்குன்னு தெரியல சார், எங்கே பிரச்சனை, கரெக்டாக துல்லியமாக இவங்க தான் அப்படின்னா sir correct sir correct sir அவங்க தான் சார் அப்படின்றவாங்க. யார் கண் திருஷ்டிக்கு காரணமானவங்களையும் கண்டுபிடிச்சி சொல்ல முடியும். அதான் ஜாதகம்.
ம். ம்.
இவங்க வந்து போனாங்களா அப்படின்னா, சார் ஆமாம் சார் வந்தாங்க சார், வந்து ஒரு டூ வீக்ஸில் நாங்கள் எல்லாரும் மோசமாக போயிட்டோம் சார். சார் சில உறவுகள் இருப்பாங்க சார், நீங்கள் என்ன வாழ்ந்தாலும் அவங்களுக்கு பிடிக்காது சார். அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, நீங்கள் கடைசி வரைக்கும் தாழ்ந்தே இருக்கணும், அவங்க உங்களுக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த பேட்டர்னை தாண்டி நீங்கள் நல்லா வந்துட்டு அவங்க உங்களுடைய வார்த்தை கேட்கக்கூடிய சூழல் வந்துட்டா அப்படியே அப்படி ஏற்றுக்க முடியாமல் அப்படியே உங்களை சபிச்சுட்டு போயிடுவாங்க.
ஏற்றுக்கவே மாட்டாங்க. அவங்கள ஒன்றும் பாதிக்காதா?
சாமி அவர்கள் எப்போதும் அப்படியே தான் இருக்க போகிறாங்க.
ம்.
அவங்க வளர்வதே இல்லை. அவர்களுடைய அவங்களோட பணியே மற்றவங்களை வளர்ச்சியை வந்து இது பண்ணுறது தான். அவங்க எந்த வகையிலும் வளர போகிறதும் இல்லை.
ம்.
அப்போ அப்படிப்பட்ட நபர்கள் வந்து சார், ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு விஷ ஜந்து வருதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன பண்ணுறோம், வா வா உட்காருன்னு சாப்பாடு போடுறோமா? எப்படியா வெளியே தானே பார்க்குறோம். சில இடங்களில் உக்கிரமாக அதை அடித்து கொண்டுடுறாங்க, சில இடத்துல எப்படியாவது பிடிச்சி கொடுத்துட்றாங்க. வீட்டை விட்டு வெளியேற்றணுன்றக்காக நம்ம போராடுறோம் இல்லையா? ஸோ நம்ம கேளாமல் அப்படி உள்ள உள்ளே வந்துடுறாங்க. அப்போ அதுக்கான விஷயங்கள் நம்ம பண்ணி தான் ஆகணும்.
ம்.
ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அந்த சாம்பிராணின்னு சொல்லுவாங்க. இப்போ யாரும் சாம்பிராணி போடுறதே இல்லை சாமி.
நெருப்பு வச்சு கறி மூட்டி
கொஞ்சம் கஷ்டம்தான் அது. At least take some effort.
ம்.
உங்களுக்காக தான் பண்ணுறீங்க. அந்த சாம்பிராணி புகையில் சில வெண்கடுகு இதெல்லாம் போடுவாங்க.
புளி.
அதெல்லாம் நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதெல்லாம் கூட பண்ணலைன்னா சாதாரணமாக ஒரு சாம்பிராணி போடுங்க. இந்த சாம்பிராணி புகைக்கு உங்களுடைய கண் திருஷ்டியை, உங்களுடைய வீட்டில் இருக்கிற தீய விஷயங்களை வெளியேற்றக்கூடிய வல்லமை உண்டு.
தெரியாமல் அந்த காலத்தில் செஞ்சாங்க.
ஆமாம், வெள்ளி செவ்வாய்க்கு போடுவாங்க. ஆனால் அன்னைக்கு சார் என்றைக்குமே எஃபர்ட் தான் இங்கே பேசும்.
ம்.
அன்றைக்கெல்லாம் ஃப்ரீயாக இருந்தாங்க சார், பண்ணாங்க சார், அப்படிலாம் கிடையாது. எல்லா காலத்திலும் எல்லோரும் பிஸியாக தான் இருக்கிறாங்க. அந்தந்த காலகட்டத்தில் அவங்கவுங்க அதை செஞ்சுக்கிட்டாங்க, தற்காத்துக்கிட்டாங்க. இப்போ நம்ம அதை செய்கிறது இல்லை,
இல்லை, அவங்க இதெல்லாம் செஞ்சு பிரச்சனை வராமல் பார்த்துருங்க. இப்போ நம்ம பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் செஞ்சு ஆகணுங்கிற கட்டாயத்தில் இருக்கும் இப்போ.
செஞ்சு தான் ஆகணும். ஒன்று கோயில்களுக்கு போங்க, உக்கிரமான காளி கோயில்களுக்கு, இல்லையா சாம்பிராணி போடுங்க, இல்லை ரெண்டையுமே பண்ணுங்க. மஞ்சள் தண்ணி தெளிச்சு விடுங்க, மஞ்சளை கரைச்சி.
ம். காலையில் காலையில்
இப்போ சார் நாங்கள் ஃப்ளாட்டில் இருக்கோம் சார், ஃப்ளாட்டில் இருந்தால் என்ன,
உங்கள் உங்கள் நல்லா தான் சாப்பிடல, நீங்கள் எய்த்த வீட்டில் தெரிஞ்சால் தானே பிரச்சனை.
உங்கள் ஹால் லைட்டாக அப்படி தெளித்து மூலைகளை தெளித்து விடுங்க. அதுவே ஒரு டிஸ்இன்ஃபெக்டடாகவும் வேலை செய்யும் உங்களுக்கு. எந்த விஷயங்கள்லாம் ஈ எறும்புகளை வந்து நல்லா டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கோ அதுவே வந்து உங்களுக்கு வெற்றி தான் உங்களுக்கு. ஒரு ஈ மொக்கிது அப்படின்னாலே அந்த இடத்துல நீங்கள் மஞ்சள் தெளித்து விட்டிங்கன்னா, ஒரு சுத்தப்படுத்திட்டிங்கனாலே அதுவே ஒரு karma கழிச்சு விட்டுரும். ஸோ உங்கள் வீட்டை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தாலே அதுவே ஒரு பெரிய விஷயம் சார். பழையன கழியணும், புதியன புகணும்.
ம்.
உங்கள் வீட்டை பளிச்சுன்னு வச்சுக்கிட்டாலே கண் திருஷ்டி கழியும் சார். நீங்களே குப்பையை சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா அந்த குப்பையை karma வாக செயல்பட்டு உங்கள் வீட்டை பிடிச்சி அழுத்திக்கிட்டே இருக்கும். சில பேர்லாம் வந்து இந்த புஸ்தகத்தை படிக்க போகிறதே இல்லை, ஸ்கூல் புக்கு காலேஜ் புக்கெல்லாம் வச்சுட்டு இருப்பாங்க. சி நீங்கள் வெளில கொடுத்தீங்கன்னா யாரோ ஒருத்தருக்கு பயன்படும். இன்றைக்கி என்ன பயன்படுத்துதோ அதை வச்சுக்கோங்க. சில விஷயங்களை போடவே முடியல சார், எங்கள் அம்மா கொடுத்து எங்கள் அப்பா கொடுத்து அதை வச்சுக்கோங்க. தேவையற்ற குப்பைகளை மனதிலையும் சேர்த்துக்காதீங்க, உங்கள் வீட்லையும் சேர்த்துக்காதீங்க. வீட்டுக்குள்ளே வந்தால் ஒரு கோயில் மாதிரி, வீட்டை கோயில் மாதிரி வச்சுருங்க, கோயிலை வீடு மாதிரி வச்சுருங்க.
ஒரு எனர்ஜி, பேட் எனர்ஜி இது கொடுத்துரும்.
கோயில் என்ன சொல்கிறாங்க சார், இதே உங்கள் வீடாக இருந்தால் அப்படி பண்ணுவீங்களான்னு கேட்குறாங்க. வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு போட்டுடுறாங்க. ஆ சார் இதே உங்கள் வீடாக இருந்தால் அப்படி போடுவீங்களா, குப்பையில் போடுவீங்களா, வீடு மாதிரி பார்த்துக்குங்க சார்னு புரோகிதர்கள் கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், வீட்டை வந்து கோயில் மாதிரி வச்சுக்கோங்க, கோயிலாக இருந்தால் அப்படி பண்ணுவீங்களா அப்படின்னு.
வீட்டை எப்படி வச்சுக்கணும் அப்போனா?
ஸோ அழகாக உங்கள் வசதிக்கேற்ப எந்த பொருளாதார நிலையில் இருந்தாலும் உங்கள் வீட்டை நீங்கள் பளிச்சுன்னு வச்சுக்க முடியும். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு.
அருமை சார், அருமை. அதாவது இது எனக்கும் ரொம்ப நாள் சந்தேகம். சிறு குழந்தைங்களுக்கு கண் திருஷ்டி வருன்ற பட்சத்தில் நம்மளை போட்டு படுத்துறதுக்கு பின்னாடி இன்னொருத்தருடைய எண்ணம், நெகட்டிவ் தாட் நம்மளை வந்து அடிச்சுட்டு இருக்கும்.
அது தாக்கும் தாக்கும் தாக்கும், கண்டிப்பாக தாக்கும்,
பொறுக்காமை தான் பொறாமையாக மாறுதுன்னு அவனால் பொறுத்துக்க முடியல. நம்மளை பாத்திர பூரா கும்பிடான், அவனுக்கும் தொந்தரவு தான்.
கண்டிப்பாக. ஆமாம், மனம் வெதும்புதில்ல.
அவனுக்கு மனசில் உடம்புல தேவையில்லாத சுரப்பிகள் சுரந்து அவனுக்கு பசியிலே இது தொந்தரவு.
மற்றவர்கள் திருத்துவது நம்ம வேலையில்லை சார், நம்மை தற்காத்துக் கொள்வது நமக்கு இப்போ முக்கியம்.
தற்காத்து கொண்டே ஆன்ற கட்டாயத்தில் இருக்கிறோம்.
இன்னைக்கு காலம் அப்படி இருக்கிறது.
சிறப்புக்கு நிறைய பயனுள்ள விஷயங்கள், அனுபவங்கள், நீங்கள் மாற்றி அமைச்சது எல்லாத்தையும் சொன்னீங்க. ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. நிலையத்தின் சார்பில் நன்றி தெரிவிச்சு.
மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா, அந்த வாய்ப்புக்கு நன்றி.
என்ன நேயர்களே, கண் திருஷ்டி கண்ணுக்கு தெரியாத ஒன்று தான். எவ்வளோ விஷயங்களை செய்து பாருங்கள். எல்லாத்தையும் செஞ்சுட்டேன், எனக்கு ஏன் படுத்துது அப்படின்னு பார்த்தா இந்த ஒரு விஷயம் உங்களை ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் ஒரு நல்ல புடவை கட்டிட்டு போயிருப்பீங்க, அது கூட சில நேரத்தில் நெகட்டிவாக யாரோ ஒருத்தவங்க பாரு எப்படி இருக்கா பாருன்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம தெளிவாக ஜோதிடர் சொன்னார், நம்மளுடன் நெருங்கி இருப்பவர்கள் தான் நம்மளோட வளர்ச்சியை பிடிக்காதவர்களாக இருப்பாங்க, அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் தற்காத்து கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியும் கேட்பதோடு இருக்காதீங்க, ஏதாவது சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்துங்க, பெரிய ஏற்றங்கள் ஏற்படும். இதே போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.